மீனாட்சியின் திருமைந்தர் இவர். அள்ளி கொடுக்கும் வல்லமை பெற்றவர். இல்லை என்று சொல்லா ஈகை குணம் கொண்டவர். ராங்கியம்பதியின் மகுடம் தரிக்கா ராஜா இவர். என்றும் 16ஆய் திகழும் சிரித்த முகத்திற்கு சொந்தக்காரர். ஆம், பழகுதற்கு எளியவராய், பாசத்தில் சிறந்தவராய், பண்பில் உயர்ந்தவராய் திகழும் சிறப்பானவர். இன்றைய இளைஞர்களின் இன்ட்ரெஸ்டிங் இன்ஸ்பிரேஷன் கமலா சினிமாஸின் உரிமையாளர் திரு VNCT Valliappan அண்ணன் அவர்களை வாழ்த்துரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். அண்ணன் அவர்களுக்கு தலைவர் RM Vairavan அண்ணன் அவர்கள் சிறப்பு செய்வார்கள்.
எங்கும் தமிழ், எதிலும் தமிழ் என்னும் நிலை வேண்டும். சங்கத்தமிழ், மதுரை தமிழ், தங்க தமிழ் வேண்டும். எங்கள் குலக்கவிஞர் கண்ணதாசனின் எண்ணப்படி வேண்டும். தமிழே என் ஊனாகி உயிராக வேண்டும். இந்த விழாவிற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற மதுரை நகரத்தார் சங்கத்தின் தலைவர் திரு RM Vairavan அவர்களே, இந்த அன்னதான திட்டத்தை துவக்கி வைத்து தன்னுடைய ஆசைக்கரங்களால் துவக்கி வைத்திருக்கின்ற அன்பு அண்ணன் கண்ணப்பண்ணன் அவர்களே, அவங்க துவக்கி வச்சது ரொம்ப பொருத்தமான விஷயம். அவங்க தொட்டது தொடங்கும், அவர்கள் திறந்து வைப்பது வளரும், அவர்கள் வாழ்த்து நம்மை வாழ வைக்கும். அதனால அவர்கள் இந்த அன்னதான திட்டத்தை தொடங்கி வைப்பது நம் எல்லோருக்கும் மிகப்பெரிய பெருமையாகும்.
இந்த விழாவிற்கு வந்திருக்கக்கூடிய அன்பு நண்பர் திரு கிளாசிக் ஆதப்பன் அவர்களே, மரியாதைக்குரிய அன்பு நண்பர் திரு திருநாவுக்கரசு அவர்களே, அன்பிற்கினிய தம்பி கருமுத்து ஹரி தியாகராஜன் அவர்களே, அன்பிற்கினிய நண்பர் திரு PL Vairavan அவர்களே, நன்றி உரை சொல்லவிருக்கின்ற இணைச் செயலாளர் திரு ஏ வள்ளியப்பன் அவர்களே, இந்த விழாவிற்கு நல்லதொரு வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற அன்பு நண்பர் திரு சோமசுந்தரம் அவர்களே, மற்றும் இங்கே வந்திருக்கின்ற உபயதாரர்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த விழாவிற்கு வந்திருக்கக்கூடிய நகரத்தார் பெருமக்களே, ஆட்சிமார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்க வந்திருக்கிறவங்கள இந்த அன்னதான திட்டத்தில் பார்த்தேன், எனக்கு தெரிஞ்ச நிறைய பிள்ளைகள் இங்கே இருக்கிறாங்க. நம்ம KM Thiagarajan, தம்பி பிரபாகரன் இவங்கெல்லாம் இந்த திட்டத்தில் சேர்ந்திருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். வைரவன் கோயிலிருந்து புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் அவர்களும் இதற்கு முன் இருந்த தலைவர் திரு மீனாசுந்தரம் அவர்களும் வந்திருக்கின்றார்கள். அவர்கள் இருவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய மதுரை நகரத்தார் இளைஞர் சங்கத்தின் தலைவர் திரு சுப்பு அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். மற்றும் இங்கே குழுமி இருக்கின்ற அனைவரும் எனக்கு நெருங்கிய நண்பர்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தம்பி ஹரி தியாகராஜன் வந்து போற போக்கில் 2 சீட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நிறைய கைதட்டலை வாங்கிட்டு போயிட்டாங்க. யாருக்காவது படம் பார்க்கணும்னா என்னை கேளுங்க, 2 டிக்கெட் கொடுத்துருவேன். ஏன்னா இப்ப அஜித் படம் ஓடுது, டிக்கெட் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்ஜினியரிங் காலேஜ் சீட்டு கூட வாங்கிடலாம், ஆனா அஜித் படத்துக்கு டிக்கெட் வாங்கணும், அப்படி போயிட்டு இருக்கு. அதனால சொல்லுங்க பார்ப்போம். டாக்டர் சாமிநாதன் வந்திருக்கிறாங்க, வணக்கம். அன்பு நண்பர் திரு பாகநேரி வந்திருக்கிறாங்க திருப்பூர்ல இருந்து. அவங்கள பார்த்ததுல சந்தோஷம். வணக்கம். ஒரு நம்ம தலைவர் அவங்க பேசும்போது அவங்க என்னென்ன பண்ணாங்க அப்படின்னு ஒரு 1.5 மணி நேரம் சொன்னாங்க. நிறைய பண்ணியிருக்காங்க, அதனால சொல்றதுக்கு 1.5 மணி நேரம் ஆகும்னு சொல்றேன், வேற ஒன்றும் இல்லை. நிறைய பண்ணியிருக்காங்க, அதுதான் சொல்றேன். நிறைய பண்ணியிருக்காங்க. அதை பட்டியலிட்டு சொல்றதுன்னா அவ்வளோ நேரம் ஆகும். அதில் ஒன்றும் தப்பு இல்லை, சொல்லத்தான் வேணும். ஏன்னா செய்யாமலே இப்போ செஞ்ச மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அதனால அவர் செஞ்சுட்டு சொல்றாரு, தப்பு இல்லை, பண்ணதான் வேணும். அதுக்கு நான் யாரை பாராட்டணும் அப்படின்னு சொன்னா இந்த மதுரை நகரத்தார்களை தான் பாராட்டணும். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்ற குறளுக்கேற்ப அவரை தலைவராகவும் இந்த நிர்வாக குழுவையும் தேர்ந்தெடுத்தது நீங்க தான். ஸோ இவங்க வந்து இந்த மாதிரி நல்லா செய்வாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில நீங்க எல்லாம் எடுத்தீங்க, அவங்க பண்ணி காமிச்சாங்க. இப்பதான் அந்த பக்கம் பின்னாடி கூட்டிட்டு போய் எல்லாம் காமிச்சாங்க. மிந்தி இங்க வந்திருக்கிற அப்ப வந்து எம்ஜிஆர் படத்துல கிளைமேக்ஸ் சீன்ல ஃபைட் சீன் வரும் பார்த்தீங்களா, கொடவுன்ல அந்த மாதிரி இருக்கும். இப்ப டைல்லாம் போட்டு ஒரே லெவல் ஆக்கி மகள் கிருஷ்ணங்க ஈக்குவலா ஆக்கி கொண்டாந்து வச்சுட்டாங்க. ஸோ அது மிகவும் புழங்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கின்றது. அது மட்டும் இல்லை, இந்த ஹாலில் வந்து ஏசி பண்ணிட்டாங்க, சூப்பராக இருக்கு. அதுக்கு ஜென்செட்டெல்லாம் போட்டு அதுவும் பண்ணிட்டாங்க. மேடை வேற போட்டிருக்காங்க. நான் பல தடவை இங்கே வந்திருக்கேன். இன்னைக்கு தான் முதல்ல இங்கே மேடை ஏறுறேன். இல்லாட்டி மேடை இருக்காது. அங்கே சேர்ல உட்காந்துருப்பாங்க, நாங்கெல்லாம் இங்கே கீழே உட்காந்துருப்போம். அந்த லெவலில் தான் இருந்துச்சு. ஒரே ஒரு வேண்டுகோள், இது இந்த போடியம் வந்து ஹரியுடைய கிராண்ட்ஃபாதர் பண்ண போடியம் நினைக்கிறேன். அதை மட்டும் மாற்றிருங்க, ஏன்னா இது ரொம்ப ஆடுது. பல பேர் பேசணும்னா இதை பிடிச்சிக்கிட்டு தான் பேச முடியும். ஏன்னா பேசுற வளவளன்னு ஆடும். இதை பிடிச்சிக்கிட்டோம்னா கேஷுவலாக ஸ்டைலாக பேசலாம். ஏன்னா அவனுக்கு கால் ஆட்டம் ஆட்டம் அவனுக்கு தான் தெரியும். ஆனா இது வந்து ஆடுறதை பார்த்தோம்னா நம்மளுக்கு சேர்ந்தா நம்மளோட சேர்ந்து இதுவும் ஆடிட்டு இருக்கு. அதனால இதை முதல்ல தயவு செய்து மாத்திடுங்க.
இந்த விழாவே வந்து கொடுக்கிறத பற்றிய ஒரு விழா. நம்ம வந்து அண்ணன் பி.எல். வைரவன் வந்து இதை ஒரு வேள்வியாக பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். பல இடங்கள்ல இந்த மாதிரி ட்ரஸ்ட் அமைச்சு சென்னையில் அடைக்காத்தால் ட்ரஸ்ட்ல ட்ரஸ்டியாக இருக்கிறாங்க, பழனியில் பண்ணுறாங்க, ராமேஸ்வரம்ல பண்ணுறாங்க, இப்போ மதுரையில். அதாவது சிட்டி பேங்க் பார்த்தீங்கன்னா ஒருத்தரே பிரான்ச் பேங்கிங்னு ஆரம்பிச்சாங்க. எல்லா ஊர்லேயும் பட்டி தொட்டியில் எல்லா இடத்துலையும் பேங்க் போட்டாங்க. அந்த மாதிரி இவங்க சாப்பாடு பிரான்ச் பேங்கிங் மாதிரி கொண்டாண்டாங்க எல்லா ஊர்லேயும். அவங்களுடைய அந்த நல்ல எண்ணத்தை பாராட்ட வேண்டும். அவங்க வந்து இந்த நகரத்தார்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் இருக்கு. அது ரொம்ப சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. கைவசம் ஒரு டீமே வச்சிருக்கிறாங்க. கூப்பிட்டு எப்ப நாளைக்கு மாயவரம் அப்படின்னாங்கன்னா 20 லட்ச ரூபா ஒரு கைக்கு வந்துடும். ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிச்சு டக்குன்னு அடிச்சிடலாம். ஸோ இதெல்லாம் நடத்துறது அப்படின்னு சொன்னா, திறமை மட்டும் இல்லை, ஒரு நல்ல மனசும் தேவைப்படும். எல்லோருக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அவங்கள பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னா மார்க் ட்வெயின் சொன்னதை தான் இங்கே சொல்ல முடியும். Kindness is a language that the deaf can hear and the blind can see. So அந்த மாதிரி அது ஒரு தனி ஆர்ட் ஃபார்ம். அதை இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய லெவலுக்கு கொண்டு வந்திருக்கின்ற அன்பான திரு பி.எல். வைரவன் அவர்களை பாராட்டுவதோடு அவர்களை சேர்ந்தவர்களையும் நான் மிகவும் பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். நம்ம பார்த்தீங்கன்னா மேரியாட் ஹோட்டலுக்கு போவோம். 10,000 ரூபா ரூம் சார்ஜ் போடுவான். சரி அப்படின்னு 10,000 ரூபா நம்ம மேரியாட் ஹோட்டலில் போய் தங்கணும்னு ஒரு ஆசையில் 10,000 ரூபா ரூம் சார்ஜை கட்டிட்டு தங்கிடுவோம். அவன் என்ன சொன்னான், காலையில் உனக்கு பிரேக்ஃபாஸ்ட் ஃப்ரீ, என்ன வேணாலும் வந்து சாப்பிட்டுக்க அப்படிங்கிறான். என்ன வேணாலும் சாப்பிட்டாலும் அந்த 3 இட்லி 2 வடையும் தான் சாப்பிட முடியும். ஆனால் சொல்கிறேன், நீ எதை வேணாலும் சாப்பிடு, இந்த ஹால் ஃபுல்லாக வச்சிருக்கேன் சாப்பாடு, நீ எதை வேணாலும் சாப்பிடு, ஃப்ரீ. 10,000 ரூபாய் என் பையிலேருந்து கொடுத்துட்டு, ஏய் ஃப்ரீடா பிரேக்ஃபாஸ்ட்டு அப்படின்வான்.
இங்க முதல் மாடியில 200 ரூபா, அடுத்த மாடியில 700 ரூபா, அதுக்கே பிரேக்ஃபாஸ்ட் ஃப்ரீ கொடுக்குறாங்க. ஸோ மேரியாட் பெருசா எங்க சங்கம் பெருசான்னு பார்த்துக்குங்க. அதோட பள்ளியறைக்கு வாங்க வாங்கன்னு மார்க்கெட்டிங் வேற. அவங்க வந்தாங்கன்னா நான் எல்லாம் நகரத்தாருக்கு ஒரு நல்லது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசை அப்படின்னு தான் சொல்லணும். அப்ப ரொம்ப நல்ல ஒரு நோக்கோடு இதை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்பவே சொன்னேன், இந்த ஹால் ஏசி பண்ணாங்க, முன்னால அந்த எம்ஜிஆர் படம் மாதிரி இருந்ததை கரெக்ட் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கிறத ரூம்ஸை இன்னும் பெட்டர் ஆக்குனாங்க. செகண்ட் ஃப்ளோர்ல இருந்த ஆளை தூக்கி விட்டு அங்கே பூரா ரூம்ஸ் அட்டாச் பாத்ரூம்ஸோட போட்டு ஏசி பண்ணியிருக்காங்க. ஒரு மினி ஹால் வேற பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் சொன்னாங்க, திருப்பரங்குன்றம் மண்டபத்தையும் எக்கச்சக்கமாக பிரமாதமாக ஆக்கிட்டோம் அப்படின்ட்டு பார்த்தேன். இப்போ மலர்விழி ஆட்சியுடைய சாந்திக்கு போயிருக்கும் போது பார்த்தேன், ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. ஸோ நிறைய பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க அவங்க. இந்த மாதிரி நிறைய பண்ணக்கூடியவர்கள். இந்த லிஸ்டெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, தம்பி சோமு வந்து அடுத்த தலைவருக்கா நிற்கிறேன்னு சொன்னாங்க. அதுக்கு நான் வந்து ஒரு மேனிஃபெஸ்டோ பண்றதுக்கு இதை பூரா நான் சொல்லிட்டேன். போட்டுருங்க தம்பி, ஏன்னா அவர் ரொம்ப பிரமாதமா பண்ணக்கூடியவர். நிச்சயமா நீங்க எல்லாம் ஆதரிப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். என்கிட்ட வந்து சொன்னாங்க, இங்க சொல்ல சொல்லி சொல்லல. இது வந்து ஒரு இந்த அன்னதான திட்டம் அப்படிங்கிறது நம்ம சிந்திச்சு பார்க்கும்போது இது நகரத்தார்களுக்கே உண்டான ஒரு விஷயம். நம்ம எத்தனையோ குலங்கள் இருந்த போதிலும் நகரத்தார் மாதிரி அள்ளி கொடுக்கிற குணம் யாருக்குமே வராது. அதுல ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, நகரத்தார் ஆகிய நம்மளுக்கு எதுவும் அள்ளி கொடுத்துட மாட்டாங்க. பண்றது சாரி, பெரிய வீடை கட்டுவோம், அந்த வீட்டுக்கு பின்னால சின்னமா ஒரு கொட்டையை போட்டு வாரம் மாதிரி இழுத்துருவோம். அப்பதான் வந்து ஒரு பக்கத்துல ஒரு அந்த இதுல ஒரு சின்ன சமயக்கட்டு இருக்கும், ஒரு ஹால் இருக்கும். அதுல இருந்து ஒரு வாரம் கீத்து கொட்டாய், ஐயா கீத்து கொட்டாயெல்லாம் இருப்பாங்க கைத்து கட்டுல. அப்பதான் சமைக்கும், சாப்பிட்றது அந்த ஹாலில் சாப்பிடுவாங்க. மண்டபத்தோட பெருசா வீடு அதுக்குள்ளே இருக்கும், அது திறக்கிறது இல்லை. எது திறக்கிறது? காலையில அந்த ஊர்ல இருந்து ஒரு அம்மா வரும், கூட்டி அள்ளி மொழுகிறது.
ஆனா நம்ம இருக்கிறதோ கீத்துக்கோட்டையில். கீத்துக்கோட்டையில் ஒருத்தர் வந்து ஐயா ஒரு கும்பாபிஷேகம் இருக்கு அப்படின்னா எத்தனை லட்சம் வேணும் அப்படின்னு கேட்டே பழகி போன குலம். கொடுக்கறதுங்கிறது நமக்கு கொடுக்கறது இல்லை, மற்றவங்களுக்கு கொடுக்கறது, பொது கொடுக்கறது, கோயிலுக்கு கொடுக்கறது, அதெல்லாம் ரொம்ப பெரிய இது நகரத்தார் மத்தியில தான். ஒரு சின்ன விஷயம் கூட சொல்லுவாங்க. ஒரு ஆட்சியும் செட்டியாரும் ஊர்ல இருந்தாங்க. நைட்டு வந்து ஆட்சி வந்து சொல்லுது, நான் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன், நீங்க இருங்க, அந்த வந்துடுறேன். சரி அப்படின்னு செட்டியார் உள்ளே இருக்காரு. ஆட்சி கோயிலுக்கு போயிட்டாங்க. போயிட்டு வரும்போது வீட்டில் ஒன்றும் லைட்டே எரியலை. ஆட்சி சரி அப்படின்னு வந்துட்டு கதவை வந்து தட்டுறாங்க. உள்ளேன்னு செட்டியார் யாரு அப்படிங்கிறாங்க. நான் தான் கதவை திறங்க அப்படிங்கிறாங்க. ஓ, செருப்பு சத்தம் கேட்கல, அதனால நான் திறக்கல அப்படின்னு சொன்னாங்க. ஆட்சி சொல்லுது, செருப்பு தேஞ்சு போயிடுவேன்னு செருப்பை கையில எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். ஏன் கதவை தட்டிக்கிட்டே இருக்கும்போது திறக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, ஒண்ணுமில்ல, கரண்ட் வேஸ்ட் ஆகும்னு லைட் அமர்த்திட்டேன், வேட்டி கசங்கி போயிடும்னு கலட்டி மடிச்சு வச்சிருக்கேன், இதை கட்டிக்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டோம். அவ்வளவு சிக்கனமாக இருக்கிற நம்ம நகரத்தார் குலம் தான். ஆனா அள்ளி கொடுக்கறதுல அவங்க தான் நம்பர் 1. கண்ணதாசனே ஒரு பாடல்ல சொல்றாரு, 6000 பேர் கற்கின்ற கழகத்தை அண்ணாமலை நாட்டினான், அவனோடு போட்டியிட அத்தனையும் தான் தந்து அழகப்பன் முடிசூட்டினான் அப்படின்னு அவருடைய குலத்தை பத்தி பாராட்டி சொல்லும் போது அவ்வளவு அழகா சொல்றாரு. இந்த கொடைங்கிறது வந்து ஒரு இன்ஃபெக்ஷியஸ். நம்ம எல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம் COVID-19 தான் ரொம்ப இன்ஃபெக்ஷியஸ், ஆனா இந்த கொடையும் ரொம்ப இன்ஃபெக்ஷியஸ் தான். ஒரு முறை வந்து வள்ளல் அழகப்ப செட்டியார் வந்து கார்ல ஊருக்கு போயிட்டு இருக்காங்க. ரோட்ல வந்து ரயில்வே கேட் போட்டாங்க. அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு பாட்டி வந்து வெள்ளரிக்காய் வித்துட்டு வந்திருக்கிறாங்க. வெள்ளரிக்காயை வந்து வேணுமான கார் பக்கத்தில் வந்து கேட்கும்போது இவர் ஜன்னல் இறக்கி விட்டு ஒரு கூறு கொடு அப்படின்னு வாங்கிக்கிறாரு. அந்த அம்மா ஒரு கூறு கொடுக்குது, 100 ரூபாய் எடுத்து கொடுக்குறாரு. அவர் சொல்ற, அந்த அம்மா சொல்லுது, நான் 100 ரூபாய் இன்னைக்கு தான் முத முதல்ல பார்க்குறேன், என்கிட்ட போய் 100 ரூபாயை கொடுத்தா நான் எப்படி சில்லறை கொடுப்பேன் அப்படின்னு. வள்ளல் அழகப்பர் சொல்றாரு, நான் உங்களை சில்லறை கேட்கலையம்மா, 100 ரூபாயும் உனக்கு தான் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாரு.
ஸோ அவர் அந்த பாட்டி வந்து அந்த கொஞ்சம் தூரம் போனவுடனே அந்த லெவல் கிராசிங் கிட்ட நிறைய பிள்ளைங்க விளையாண்டுட்டு இருக்கு. அந்த பிள்ளைங்க எல்லாம் கூப்பிட்டு அதுகிட்ட இருந்த வெள்ளரிக்காய் பூரா எல்லாத்தையும் ஃப்ரீயாக கொடுத்துருது. இப்போ வள்ளல் அழகப்ப கூப்பிட்றாரு, நான் உனக்கு இப்போ தான் நான் 100 ரூபா கொடுத்தேன், நீ என்ன உங்க கூடையில் இருக்க வெள்ளரிக்காயை பூரா இருக்கிற பிள்ளைங்களுக்கு பூரா பிரித்து கொடுத்துட்டியா என்ன அப்படின்னு சொல்றாரு. அசமா, உங்கள்கிட்ட இருந்து நான் தர்மத்தை கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னார். ஸோ நகரத்தார்கள் வந்து தர்மம் பண்றதுல எந்த விதத்துலையும் குறைஞ்சவங்களே கிடையாது. எந்த குலத்தோடையுமே மிக பிரம்மாண்டமாக தர்மம் பண்ணக்கூடியவங்க. இந்த தர்மம் ஆரம்பிக்கின்ற அந்த விழாவுக்கு ரெண்டு சிறப்பு அழைப்பாளரை கூப்பிட்டுருக்கிறீங்க. நம்ம மதுரைப்பட்டி திருநாவுக்கரசனையும் கிளாசிக் ஆதப்பண்ணனையும். எனக்கு மதுரைப்பட்டி திருநாவுக்கரசனுடைய பேத்தியை தெரியும். ஏன்னா அவங்க வந்து ஒரு புஸ்தகம் எழுதுனாங்க, அதை தனவணிகன் பத்திரிகையில் அட்டப்படமாக போட்டிருந்தோம். அந்த புஸ்தகம் ரொம்ப பிரமாதமாக ஆங்கிலத்தில் எழுதியிருப்பாங்க, ரொம்ப பிரமாதமாக இருந்தது. அப்புறம் ஒரு விழாவில் நான் அந்த பொண்ணை பார்க்கும்போது, உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, நீ தான் இந்த புக்கு எழுதுனியோ அப்படின்னு சொன்னேன். ஆமாம் அங்கிள் அப்படின்னு சொன்னேன். நல்லா இருந்ததுமா, நான் படித்தேன் அப்படின்னு சொன்னேன். நீங்கள் அடுத்த வாரம் சென்னையில் என்னைக்கு வீட்டில் இருப்பீங்க அப்படின்னு சொன்னேன். அடுத்த வாரம் தேர்ஸ்டே ஃப்ரைடே இருப்பேன் அப்படின்னு சொன்னேன். ஸோ தேர்ஸ்டே ஃப்ரைடே வீட்டுக்கு வந்து புக்கு கொடுத்துச்சு. சொன்னேன், இல்லை நான் ஏற்கனவே என்ன இந்த புக்கு வச்சுருக்கேன், படிச்சுட்டேன்னு சொன்னேன். நீங்கள் படித்தது நான் முதல்ல எழுதுனது, இது ரெண்டாவது புக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போச்சு. நம்ம திருநாவுக்கரசன் வந்து பார்த்தீங்கன்னா, யாராவது போய் ஏதாவது நான் இந்த திட்டம் பண்ணுறேன் நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ஒரு பெரிய அமௌண்ட் எடுத்து கொடுத்துருவாங்க. ஸோ அப்போ தான் நினச்சிக்கிட்டேன், இந்த குடும்பமே கொடுக்கின்ற குடும்பம். இவங்க பணம் கொடுக்குறாங்க, பேத்தி வந்து நாலேஜை கொடுக்குது. ஸோ அந்த வகையில் மிகவும் பாராட்டத்தக்க ஒரு அன்பிற்குரிய நண்பர் அவர். அவர் இங்கே வந்திருக்கிறதுல நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பெருமை. அண்ணன் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். கிளாசிக் ஆதப்பன் என்னுடைய நீண்ட நாளைய மிக நெருக்கமான நண்பர். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தலைவர் பல ராமசாமி இருக்கும்போது திருப்பரங்குன்றம் மண்டபத்தில் ஒரு பெரிய விழா நடந்தது. அந்த விழாவுக்கு அவங்களும் வந்திருந்தாங்க. அது காசி சத்திரத்துக்கு அப்போ தலைவராக இருந்தவர்கிட்ட 10 லட்ச ரூபா கொடுக்குறதுன்னு செக் புக் எடுத்துக்கிட்டு வந்துட்டாங்க. அம்மாவையும் கூட்டிகிட்டு அம்மா வந்து செக்கு கொடுக்கறது அப்படின்ட்டு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க.
எனக்கு அப்பதான் தெரியும் காசி சத்திரத்துக்கு 10 லட்சம் ரூபா கொடுக்க போறாரு நம்ம நண்பர் அப்படின்ட்டு. என்ன ஆடா, அவங்க பாடி இதை காசி சத்திரத்துக்கு கொடுத்துட்டாங்கன்னா இளைஞர் சங்கத்துக்கு நாங்க ரொம்ப தடுமாறிக்கிட்டு இருக்கோம். இந்த நேரத்துல அவங்க பாடி காசி சத்திரம் அது இதுங்கிறாங்க. நான் சொன்னேன், நண்பரே, காசிக்கு எல்லா இடத்துலையும் சத்திரம் இருக்கு, எல்லா இடத்துல இருந்து வருமானம் வருது. நீங்க இங்க கொடுக்காம அந்த இளைஞர்கள் ரொம்ப நாங்க தடுமாறிட்டு இருக்காங்க எங்க பசங்க, அந்த 10 லட்ச ரூபாய் எங்கள்கிட்ட கொடுங்க அப்படின்னு கேட்டு அந்த செக்கை பிக் பாக்கெட் அடிச்சிட்டேன். இளைஞர் சங்கத்துக்கு கொடுத்துட்டாங்க. ஆனா அவர் எவ்வளவு நல்லவர்னா 10 லட்ச ரூபாய் இளைஞர் சங்கத்துக்கு கொடுத்து திருச்சிக்கு போய் இன்னொரு செக் எழுதி இன்னொரு 10 லட்ச ரூபாய் இளைஞர் அந்த காசி சத்திரத்துக்கு கொடுத்து அது பத்தாதுன்னு இப்ப இருக்கிறவங்களுக்கு 1 கோடி ரூபாய் கொடுத்து வச்சிருக்காங்க. நான் நினைக்கிறேன் நான் தான் தப்பு பண்ணிட்டேன். அந்த 10 லட்ச ரூபாய் செக்கை பிக் பாக்கெட் அடிக்காம கூட கேட்டிருந்தா நிறைய வந்திருக்கும் இளைஞர் சங்கத்துக்குன்னு நான் நினைக்கிறேன். ஆக அவங்க ரொம்ப ரொம்ப நல்ல நண்பர். எனக்கு ரொம்ப நாளா அவங்க மக கல்யாணத்தை நடத்துனாங்க. ஏதோ டிஎம்கே மாநாடு மாதிரி இருந்துச்சு சிறுகுடல்பட்டியில். சந்தோஷமான விஷயங்கள். நம்ம தலைவர் அவர்கள் அவங்களுடைய செயல்பாட்டை பூரா விளக்குனாங்க. அவங்க நிர்வாக குழுவும் அவங்க செயல்பாட்டை சொன்னாங்க. அது ஒரு மனிதன் தலைவன் ஆகலாம் அப்படின்னு சொன்னா ஒரு விஷயத்தை செஞ்சு முடிச்ச உடனே அப்பாடா இதை நான் செஞ்சு முடிச்சிட்டேன்ப்பா போதும் இனி ஜாலி அப்படின்னு சொல்லி மிச்சம் இருக்க வருஷத்தை ஓட்டக்கூடாது. What next? அது தொழில் ஆக இருந்தாலும் இல்லை இந்த மாதிரி விஷயங்களாக இருந்தாலும், நான் என்னுடைய தொழிலில் நான் டெய்லி எந்திரிச்சோன்னா நான் இப்ப சொல்லிக்கிறது what next, அடுத்து என்ன அப்படிங்கிறது தான் நான் சிந்திச்சு செயல்படுவேன். அந்த மாதிரி இந்த தலைவரை வரிசையா அவரை சொல்லிக்கிட்டே இருந்தா அவரும் இந்த மாதிரி தான் what next, அடுத்து என்ன, அடுத்து என்ன, அடுத்து என்ன என்று போய்கிட்டே இருந்திருக்கிறார். இவரை நிப்பாட்டவே முடியாது. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப அழகா பண்ணியிருக்கிறாங்க. இந்த நிர்வாக குழு ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. வேலைப்பாடுகள் பல விஷயங்களை முன்னுக்கு கொண்டுட்டு வந்திருக்கிறாங்க.
அதை நினைக்கும் போது எனக்கு ஒரே ஒரு சின்ன ஒரு விஷயம் தான் ஞாபகம் வருது. அதை மட்டும் சொல்லிட்டு முடிச்சிடுறேன். நம்ம ஒரு பாத்திரத்துல தண்ணி எடுத்துக்கிட்டு அந்த தண்ணியில வந்து கொஞ்சம் சகதியை கலந்து கலக்கி விட்டோம்னு சொன்னா அந்த சகதியும் தண்ணியும் ஒன்னா கலந்து அந்த தண்ணி யூஸ் பண்ண முடியாம போயிடும். அதே மாதிரி ஒரு பாத்திரத்துல தண்ணி எடுத்துட்டு பஞ்சு அதுல அமுக்கணும் அப்படின்னு சொன்னா அந்த பஞ்சு வந்து எல்லா தண்ணியும் உறிஞ்சிக்கிட்டு மற்றவங்களுக்கு அந்த தண்ணியை யூஸ் பண்ண முடியாத ஒரு நிலைமையை உண்டாக்கிடும். ஆனால் அட் the same time அதே பாத்திரத்துல ஒரு தெளிந்த தண்ணியை ஊற்றி அதுல வந்து சுகர் சீனியை போட்டோம்னா அந்த தண்ணி கெடாமல் அந்த தண்ணியை இனிப்பாக்கி தானும் தன்னுடைய இனிப்பு சக்தியை தன் சுத்தி இருக்கிறவங்களுக்கும் அந்த சுகர் கொடுக்கும். அந்த மாதிரி இந்த சங்கத்தில் இருக்கின்ற இந்த நிர்வாகிகள் நிச்சயமாக தன்னை சுத்தி இருக்கிறவர்கள் எல்லாம் நல்லா இருக்க வேண்டும், இனிக்க வேண்டும் என்று அவரிடம் இருக்க இனிப்பை எல்லோரிடமும் பகிர்ந்து கொள்வதனால் அவர்களுக்கு என்னுடைய மிகுந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு இந்த அன்னதான திட்டம் இந்த பெரும் வெற்றிகளை கண்டு என்றென்றும் வெற்றி கொடி பற்றி பகையற்றி புகழ் மேவ வேண்டும் என்று அன்னை மீனாட்சியை வேண்டி அருமையான இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.